ஆமாம், அப்படி தான் இருக்கும். நிர்வாகம்னா முன்ன பின்ன தான் இருக்கும். இதெல்லாம் மேனேஜ்மெண்ட் அதிகாரிகளுக்கு தெரியும். ஏய் என்னடா உனக்கு, இனிமேல் பண்ணாத போ. அவருக்கு தெரியும், உங்களை டெய்லி பார்க்குறாரு, நீங்கள் ஜென்டில்மேன் நல்லவர்னு தெரியும். இன்றைக்கி ஏதோ சாட்டர்டே நைட் பார்ட்டிக்கு போகல வரியா, கன்னு தான் பேசும். ஏன்னா அவன் அதிரடிப்பட, அவன் வந்ததே தண்டனை கொடுக்க தான். இப்படி பண்ணாதடா, இப்படி நீ வந்து டெய்லி குடிச்சீங்கன்னா மான மரியாதைலாம் போயிடும், இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு அழ அழ சொல்லுவார் தம் மனுஷன். மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, என்னங்க உங்கள் வீட்டுக்காரரு இப்படிலாம் விட்டுட்டாரா? ராகு கேதுங்கிறவங்க உங்களை அவமானப்படுத்துறதுக்காகவே வரக்கூடிய கிரகங்கள். அதனால தான் சர்ப்ப கிரகங்கள். இவங்க ட்ரீட்மெண்ட்லாம் ஒரு வித்தியாசமாக இருக்கும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் ராகு கேது பலன்கள் எப்படி இருக்கிறது? இப்போதான் நான் சிந்துட்டு கூட சொல்லிட்டு இருந்தேன். ராகு கேது அப்படிங்கிறது வந்து ஜாதகத்தில் என்றுமே புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, சனிட்டேருந்து எஸ்கேப் ஆயிடலாம், குருட்டேருந்து எஸ்கேப் ஆயிடலாம். ஏன்னா இவங்கெல்லாம் நிர்வாக அதிகாரிகள், உங்களுக்கு தெரியும் மேனேஜ்மெண்ட்னா முன்ன பின்ன தான் இருக்கும். ஆமாம், அப்படி தான் இருக்கும். நிர்வாகம்னா முன்ன பின்ன தான் இருக்கும். இதெல்லாம் மேனேஜ்மெண்ட் அதிகாரிகளுக்கு தெரியும். ஏய் என்னடா உனக்கு, இனிமேல் பண்ணாத போ என்று சொல்லி ரெண்டு தட்டு தட்டிட்டு அனுப்பிடுவாங்க. எப்படின்னா சாதாரண போலீஸ்க்கும் அதிரடிப்படை போலீஸ்க்கும் உள்ள வித்தியாசம் என்ன சொல்லுங்கள்? நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணுறீங்கன்னா சாதாரண போலீஸ் என்ன பண்ணுவாங்க, நம்ம பக்கத்தில் இருக்கிற போலீஸு கூப்பிட்டு என்ன ஒரே சேட்டையாக இருக்குது, லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணு, அவ்வளோதான், வெளியே வந்தால் அவ்வளோதான் என்று மிரட்டிட்டு போயிடுவாங்க. அவருக்கு தெரியும், உங்களை டெய்லி பார்க்குறாரு, நீங்கள் ஜென்டில்மேன் நல்லவர்னு தெரியும். இன்றைக்கி ஏதோ சாட்டர்டே நைட் பார்ட்டிக்கு போகல வரியா, இன்றைக்கி ஏதோ ஒரு சேட்டை, அதனால் அவர் வந்து ரெண்டு தட்டு தட்டிட்டு லைட்டெலாம் அப்படி போய் தூங்கு போ அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போயிட்டார். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாசலில் நிற்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு கற்பனை பண்ணிக்கிங்க. ஆனால் இதே நேரத்தில் அதிரடிப்படையாக இருந்தாங்கன்னு வச்சுங்க, நோ கொஸ்டின்ஸ், ஒன்லி கன்னு தான் பேசும். ஏன்னா அவன் அதிரடிப்படை, அவன் வந்ததே தண்டனை கொடுக்க தான். அவன் உங்களை வந்து கண்டித்து உங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு அவர் வரல. தூக்கு தூக்கு, யார் வெளியே நிற்கிறா அத்தனை பேரும் தூக்கு, தூக்கிட்டு போயிடுவான், அவ்வளோதான். அந்த மாதிரி தான் இந்த ராகு கேதுக்கும் சனி குருவுக்கும் உள்ள வித்தியாசம். சனியோ குருவோ நம்மளோடு பழகிற கிரகங்கள். நீங்கள் தப்பே பண்ணாலும் இன்னும் அழ அழ சொல்லுவார் தம் மனுஷன், சிரிக்க சிரிக்க சொல்லுவார் பிரத்தியார்னு ஒரு பழமொழி உண்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம வீட்டில் நமக்கு சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, இப்படி பண்ணாதடா, இப்படி நீ வந்து டெய்லி குடிச்சீங்கன்னா மான மரியாதைலாம் போயிடும், இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு அழ அழ சொல்லுவார் தம் மனுஷன். மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, என்னங்க உங்கள் வீட்டுக்காரரு இப்படிலாம் விட்டுட்டாரா, சிரிக்க சிரிக்க சொல்லுவார் புறத்தியார். இது புரிஞ்சுக்கிட்டே சரியாக போச்சு, அவ்வளோதான். லைஃப்பில் என்றுமே ஒன்று புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே, ராகு கேதுங்கிறவங்க உங்களை அவமானப்படுத்துறதுக்காகவே வரக்கூடிய கிரகங்கள். அதனால தான் சர்ப்ப கிரகங்கள். இவங்க ட்ரீட்மெண்ட்லாம் ஒரு வித்தியாசமாக இருக்கும். ராகு என்ன பண்ணுவார்னா போகங்களை அள்ளி அள்ளி கொடுப்பார். அருணாச்சலம் படத்தில் எப்படி ஒரு நைட்டு ஃபுல்லாக உட்காந்து சிகரெட்டு நைட்டு ஃபுல்லாக குடிக்க போகிறவங்க அப்பா, அருணாச்சலத்தோட அப்பா, சீனு போய் அவன் கீழே போட்டுருவான். அந்த மாதிரி போகாதிபதி ராகு என்ன பண்ணுவார், உங்களை ஆடு மகனை ஆடுன்னு ஆட விட்டுட்டு ஒரு கட்டத்தில் உங்களை பற்றி நீங்களே அசிங்கமாக நினச்சிக்கிற அளவுக்கு ஆக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பழக்கத்து பக்கமே போக மாட்டீங்க. இது ராகு ஸ்டைலில் க்யூர் பண்ணுறது. ஒவ்வொரு வாத்தியார் ஒவ்வொரு மாதிரி புரிஞ்சுக்கோங்க. எல்லா வாத்தியாரும் நல்லவங்க தான். அப்போ நான் எதுக்கு இந்த அதிரடிப்படை எக்ஸாம்பிள் சொன்னேன்னா, ராகுவோ கேதுவோ அசுர தயாநிதிகள். இவங்களுக்கு நின்று பேசுறதுக்கெல்லாம் அந்த உக்ரம் அவ்வளோ பொறுமை கிடையாது, நிதானம் கிடையாது. பாம்பு சர்ப்பம் வருவாங்க, போட்டு போயிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான். ராகு சரியில்லையா சமத்தா வாய் மட்டும் கம்முன்னு இருக்கணும். இல்லைன்னா ராகு யாருங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. மிக மோசமான விளைவுகளை உண்டாக்கக்கூடிய ஒரு கிரகம் வாழ்க்கையில். என் சொந்த அனுபவத்தில் சொல்லுகிறேன். இந்த கேதுக்கிட்டலாம் போய் மாட்டினீங்கன்னா லாரியில் கொண்டு போய் தலை ஓடுறதுக்கு சமம். கேதுக்கிட்டலாம் ஜெயிக்கலாம் முடியாது. ஏன்னா கேது தண்டனை கடவுள். நீங்கள் யாருக்காவது ஏதாவது தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா அந்த தப்பை நீங்களே உணர்ந்து அழற வரைக்கும் அந்த கேது விட மாட்டார். அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியில் கேது, 7ல் ராகு. அப்போ 7ல் இருக்க ராகு என்ன செய்வார்? சிற்றின்பங்களை தருகிறார், போகங்களை தருகிறார். மனைவியை தவிர மற்ற பெண்கள் அத்தனை பேரையும் கொண்டாந்து வரிசையாக லைனாக நிற்க வைக்கிறார். Thank you Guruji, thank you. நான் இதுக்காக தான் காத்திருந்தேன். வர வர யாரையாவது மிரட்டணுன்னா கூட எதையும் சொன்னால் பயப்படவும் மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு 4ஆம் இடத்துல ராகு, கற்பு கிடப்போகுது, கற்பா கிருட்டும், ரொம்ப நாளாக சும்மா தான் இருக்கு. 7ஆம் இடத்துல ராகு, உங்களுக்கு பல மனைவிகளா, ஐயோ ரொம்ப சந்தோஷம், thank you. ஏன் கோபால் போன மாதம் வாடகை அடைச்சிட்டிங்களா? இல்லை, அதுக்கே நம்மளால முடியலையே, நம்ம 7-8 பொண்டாட்டி கட்டி என்ன பண்ண போகிறோம்? அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். காசை பார்த்து வர்றது இல்லை காதல். உடனே ஒரு வார்த்தை வச்சுருப்பாங்க, என்ன பிள்ளைக்கு முட்டுக்காண்டி பலூன் வாங்குறதுக்கு துப்பு இல்லை, ஆட்டக்காரிக்கு 100 ரூபா. நிறைய பேர் வாழ்க்கை இப்படிதான். அதனால எதுக்கு சொல்ல வரேன்னா, 7ஆம் இடத்து ராகு உங்களை வாழ்க்கையை அப்படி கிழிச்சு போட்டுருவார். 7ஆம் இடத்து ராகு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் ஏற்கனவே சிம்மராசி வேற, ஊருக்குள்ள பெரிய பெரிய ஆள், நீங்கள் வெள்ளை சட்டை போட்டு நீங்கள் எல்லாம் பஞ்சாயத்துக்கு வந்தீங்கன்னா எல்லாரும் எந்திரிச்சு நிற்பாங்க. பெரிய பெரிய ஆள்லாம் பார்த்துருக்கீங்களா, ஒரு தேவையில்லாத ஒரு இந்த லேடிஸ் கேஸாக போட்டு போட்டு அசிங்கப்படுத்துவாங்க அவங்கள.
பாருங்க, 2-3 கேஸ்லாம் வாங்கவே கூடாது. ஒன்று திருட்டு கேஸு, இன்னொன்று இந்த கேஸு. இதெல்லாம் வாங்கினீங்கன்னா எவனுமே மதிக்க மாட்டான். ஸோ அப்போ 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கும் பொழுது உங்களுக்கு வெறும் பெட்டி கேஸாக வரும். ஸோ சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சார் வெளிநாடு போகிறீங்க, நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு வரேன், 7ஆம் இடத்துல ராகு ஃபாரின் அனுப்புகிறாரு, சந்தோஷம், போயிருங்க. பட் ராகு 2-3 அற்புத பலன்களை தருவார். ஒன்று ஃபாரின் அனுப்பிடுவார், இங்கேயே இருந்தீங்கன்னா பல பேருடைய தொடர்புகளை கொடுப்பார். அல்லது நீங்கள் சார் என் ஜென்டலாக பேசுங்க சார், நாங்களாம் டீசெண்டான ஃபேமிலி, எல்லாரும் டீசெண்டு தாங்க, தப்பு பண்ணுங்க அல்லது தப்பு பண்ண மாதிரி பேர் வாங்கிப்பீங்க. மீனத்தில் ராகு வந்த போது என் சொந்த அனுபவத்தில் சொல்லுகிறேன், நீங்கள் தப்பே பண்ணலைனாலும் சரி தப்பு பண்ணதாக பேர் வாங்குவீங்க. காரணம் என்னென்னா, ராகு என்ன பண்ணுவார்னா ட்ரை பண்ணி பார்ப்பார் உங்களை கெடுக்கிறதுக்கு. அதுக்காக ராகு என்றைக்குமே ஃபெயிலியர் ஆக மாட்டார். அவர் கோர்ட்டில் தோல்வினே கிடையாது. அவரால் உங்களை ஒன்றும் பண்ண முடியலன்னா நீங்கள் தோத்துட்டு தான் அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிடுவார், அவ்வளோதான். போங்காட்டம் தான், ஆமாம் போங்காட்டம் தான், அப்படி தான் ஆடுவார். அப்போ ராகுவை ஃபேஸ் பண்ண நீங்கள் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எஜுகேட் பண்ணி வைக்கணும் ஃபஸ்ட்டே. எனக்கு இந்த மாதிரி கெட்ட நேரம் வருது, எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும் சார். நான்லாம் வந்து 2 நாள் முன்னாடியே சொல்லிடுவேன், இன்றைக்கி சாயந்தரம் 7 மணிலேருந்து எனக்கு சந்திராசிரமம் ஸ்டார்ட் ஆகுது, யார் 2 நாளைக்கு என்ன எங்கிட்டேருந்து எந்த நல்ல பதில்களையும் எதிர்பார்க்காதீங்க, 2 நாள் ரொம்ப உக்கிரமாக இருக்க போகிறேன். அப்போது நம்மளை ஹேண்டில் பண்ணுறவங்களும் ஓகே 2 நாளைக்கு இந்த ஆள் லூஸ் மாதிரி தான் இருப்பார் அப்படின்னு அந்த தெளிவோட சார் சொல்லிடுங்க. நீங்களே உங்கள் ஒய்ஃப்ட்ட போய் எனக்கு 7 இது வில்லத்தனமாக யூஸ் பண்ணுறவங்களாம் இருக்கான், எப்படி நம்ம சிக்கிடுவோம், அப்போ நம்ம ஃபஸ்ட்டே இந்த பாயிண்ட்டை சொல்லிடுவோம், எனக்கு 7ல் ராகு வருது அதனால தான் இப்படியாச்சு. ஏய் நான் இதை வந்து காயம்பட்டால் மருந்து போட சொன்னேன், மருந்தை ஃபஸ்ட்டே போட்டுட்டு போய் காயம்பட்டுக்கு சொல்லலை. அதனால் 7ஆம் இடத்து ராகு வரும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஃபாரின் போகிற சான்ஸ் கிடைச்சா ஓடி போயிருங்க. ராகு வந்து உங்களை சும்மா விட மாட்டார். ஊருக்குள்ளே இருந்தீங்கன்னா சத்தியமாக டைவர்ஸ் பண்ணிட்டு தான் விட்டுருவார். ஒரு படத்தில் ரஜினிகாந்த் சொல்லுவார், இங்கே பேர் யாருக்காவது பொண்டாட்டி புள்ளன்னு சென்டிமெண்ட் இருந்தால் அப்படியே ஓடி போயிரு, செம்ம காண்டில் இருக்கேன் அப்படிம்பாரு. அந்த மாதிரி யாருக்காவது பொண்டாட்டி புள்ளன்னு உங்களுக்கு சைக்காலஜி உங்களுக்கு சென்டிமெண்ட் இருந்தால் ஓடி போய் திருநாகேஸ்வரம் போயிருங்க, திருநாகேஸ்வரம் போயிருங்க, திருப்பாம்புரம் போயிருங்க, குன்றத்தூரில் இருக்கிற ராகு கோயிலுக்கு போய் காலில் விழுந்துருங்க. பொண்டாட்டி பிள்ளைன்னு சென்டிமெண்ட் இல்லைன்னா அது வேற, உங்களுக்கு சென்டிமெண்ட் இருந்ததுன்னா அத்தனை உரி விட்டுருவார் ராகு. ராகுவை போல ஒரு கெடுப்பானும் இல்லை கொடுப்பானும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் 7ல் வந்தால் ராகுக்கு சின்ராசை கையில் பிடிக்க முடியாது. 7ஆம் இடத்துல மட்டும் ராகு வந்துட்டாருன்னா ஒரே பாட்டு தான். என்ன சார், சில பேர்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி லெவல்.
தப்பு பண்ணி தான் கெட்ட பேர் வாங்கிக்கிறாங்கிறதெல்லாம் ஒரு காலம். தப்பே பண்ணாமல் சும்மா அவன்கிட்ட நீங்கள் ஒரு பேர் மட்டும் சொல்லுங்களேன். நம்ம நிறைய கேரக்டர் இருக்காங்க. யார் சார் இவர் கூட யார் சார் பழகுறாங்க? இந்த மாதிரி பிரியா தான் உங்களோட பழகுது. பிரியா பிரியா அந்த பொண்ணு பேர் பிரியா. இந்த பிரியா பிரியான்னு சொன்னால் போதும், ஒரு 4 தடவை சொன்னால் போதும், இந்த ஆளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். பேர் சொல்லி சந்தோஷப்படுற பசங்கள்லாம் இங்கே இருக்காங்க. அதனால் எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ தப்பு சின்னதாக பெருசாங்கிறது விஷயம் இல்லை, அசிங்க அசிங்கம் தான். சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவில் உதயமாக இருக்கிறது. வார வாரம் மலேசியா வருகிறேன். மலேசியாவில் இருப்பவர்கள்லாம் நேரடியாக என்னை சந்தியுங்கள். டைரக்ட் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. மலேசியாவுக்கு வரும்பொழுது உங்களை சந்தித்து உங்கள் வீட்டில் ஏதாவது ப்ராப்ளம்னா அங்கேயே விஷ்ணுமாயா ஹோமங்கள் எல்லாம் பண்ணித்தரேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.